அடிக்கடி கை நிறைய பூ வாங்குவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? Welcome to கனவு பலன்கள் சேனல். நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது அடிக்கடி கை நிறைய நீங்கள் பூ வாங்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களோட மனம் வந்து பூக்களை வந்து கனவுல காண்றதுனால எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி இது வெற்றி கிடைக்கும் அப்படின்னா என்னென்னா, நல்லா வாசமான பூக்கள், நல்லா மல்லிகைப்பூவு இந்த மாதிரி பூக்கள் நல்லா வாசமாக இருக்கக்கூடிய பூக்கள் கனவுல வந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி கிடைக்கும். இதுவே வந்து வாசம் இல்லாத மனம் இல்லாத பூக்கள் வந்து கனவுல வந்துச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கால தாமதமான பலன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் நினச்ச பலன் கிடைக்கும், ஆனால் லேட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம்.